பாருங்கள், இந்த இறாலை வந்து க்ளீன் பண்ணுறதை காமிக்கிறேன்.
எப்படி க்ளீன் பண்ணுறது காமிக்கிறேன். என்னென்ன பார்ட்ஸ் க்ளீன் பண்ணணும் சொல்லு.
இரு, இந்த ஓடு இருக்குது பாருங்க, இந்த ஓடை அப்படியே நம்பி எடுத்துட வேண்டியது. இது இந்த சதையோடு அப்படியே எடுத்துருங்க. தலைப்பகுதி அது எடுத்துட்டேன்.
நான் பெருசான இறால வாங்கிட்டு
இதை இப்படி தான் எடுக்கணுங்க. இங்கே பாருங்க,
ஓடு எடுத்துட்டு.
இந்த ஓடை அப்படியே எடுத்துருங்க. ஈஸி தான், கொஞ்சம் லேட்டாகும். கத்தியெல்லாம் தேவையில்லை, கையிலே எடுத்துடலாம். இந்த பாருங்க, அவ்வளோதான். இதுதான் கறி. இதை நம்ம குழம்பு வச்சோம்னா சுட்டி சுட்டியாக ஆயிரும் தாளிக்கும் போது.